Hi viewers, welcome to Om Sakthi Tamil Learning. Today 12th standard Tamil அணிகள் சொற்பொருள் பின்வரு நிலையணி எடுத்துக்காட்டு உவமையணி பற்றி பார்க்க போகிறோம். சொற்பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து தந்த பொருளையே தருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. சான்று: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருத்தம்: இக்குறளில் பொருள் என்னும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து கருத்து என தந்த பொருளையே தருகிறது. செகண்ட், எடுத்துக்காட்டு உவமையணி. அணி விளக்கம்: உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் உவம உருபு மறைந்து வருவது எடுத்துக்காட்டு உவமையணி. அணி பொருத்தம்: உவமை துஞ்சினார் செத்தாரின் வேறல்ல. உவமேயம் நச்சுண்பார் கள்ளுண்பவர். உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் அமைந்து உவம உருபு மறைந்து வந்துள்ளதால் இது எடுத்துக்காட்டு உவமையணி. வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் 12th standard இலக்கிய நயம் பாராட்டுக பற்றி பார்க்கலாம். Thank you.